கனடா திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட கலைத்தூது விருது விழா ஐப்பசி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டொரண்டோ ஸ்காபரோ ஜேசி மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ் திருமறை கலாமன்றம் ஆரம்பிக்கப்பட்டதன் 60வது ஆண்டு மற்றும் கனடா திருமறை கலாமன்றம் ஆரம்பிக்கப்பட்டதன் 35வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கனடா மன்றங்களின் இயக்குநர் திரு எலியாஸ் அருளானந்தம் அவர்களின் வழிகாட்டலில் கனடா மன்ற தலைவர் திரு ஜசிகரன் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வாழ்த்துரைகளும் கலை நிகழ்வுகளும் விருது வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றன. விருது வழங்கும் நிகழ்வில் கனடா டொரண்டோ பல்கலைக்கழக பேராசிரியர் அருட்தந்தை அமுது ஜோசப் சந்திரகாந்தன் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும், அருட்தந்தை பெர்னாட் அவர்களுக்கு மனித உரிமை ஆர்வலர் விருதும், சிவஸ்ரீ பஞ்சாட்சர விஜயகுமார குருக்களுக்கு ஆன்மீக துறையிலும், செல்வன் ரிஷி ஸ்ரீஸ்காந்தன் அவர்களுக்கு இசைத்துறையிலும், ஸ்ரீமதி கிருபாநிதி ரத்னேஸ்வரன் அவர்களுக்கு நடனத்துறையிலும், திரு ரமணிகரன் சண்முகநாதன் அவர்களுக்கு நாட்டுக்கூத்து துறையிலும், திரு சிவா பஞ்சலிங்கம் அவர்களுக்கு சமூக சேவை துறையிலும், திரு கிறிஸ்டியன் இம்மானுவேல் அவர்களுக்கு மன்ற வளர்ச்சிக்காகவும், கனடாவின் மூத்த ஊடகமான தமிழர் தகவல் சஞ்சிகைக்கு ஊடக சாதனை விருதும் வழங்கி வைக்கப்பட்டன. மன்ற ஸ்தாபக இயக்குனர் அருட்தந்தை நீ மரிய சேவியர் அடிகளாரின் நினைவாக இடம்பெற்ற கலை தூது விருது வழங்கும் நிகழ்வில் சமய தலைவர்கள், மன்ற அங்கத்தவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.